சொந்தங்களுக்கு naladiyar வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலின் இன்ப இயலில் இருபத்தி ஐந்தாவது அதிகாரமான அறிவுடைமை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் வறுமையில் பணிவோடு இருத்தல் அறிவுடைமையாகும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். வடநூல்கள் இதனை குறிப்பிடுகிறது, இந்த பாடல் இதனை மறுக்கிறது. எதுவென்று பார்க்கலாம். அதாவது தென்னிந்தியாவில் பிறந்தவர்களால் சொர்க்க உலகம் புக முடியாதாம், வட இந்தியாவில் பிறந்தவர்கள் சொர்க்க உலகம் புக முடியும் என்பது வடநூல்களின் கூற்று. ஆனால் இந்த பாடலில் இதனை மறுக்கிறார்கள். அதாவது எந்த நிலத்தில் விதைத்தாலும் எட்டிக்காய் தென்னை மரமாக வளரவே வளராது. அது போல எந்த நாட்டில் பிறந்தாலும் நல்லறம் செய்தால் மட்டுமே அவர்களால் சொர்க்கம் புக முடியுமாம். நல்லறம் என்னும் முயற்சியினால் மட்டுமே சொர்க்கத்தை அடைய முடியும் என்பதுதான் இந்த பாடல். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் இருநூற்றி நாற்பத்தி மூன்று. என் நிலத்து வித்திடினும் காஞ்சிரங்கால் தெங்காகா தென்னாட்டவரும் ஸ்வர்க்கம் புகுதலால் தன்னாற்றான் ஆகும் மறுமை வடதிசையும் கொன்னாளர் சாலப் பலர். அவரவர் ஒழுக்கமே மறுமை இன்பம் தருவதாகும், அவ்வொழுக்கம் அறிவுடைமையினால் அமைவதாகும் என்பது இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.